அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நேர்வழியும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்ம பேச போகக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல மூன்று வகையான மனிதர்களை நம்ம பார்க்கலாம். அதுல ஒன்னாவது வகை என்ன அப்படின்னா, இறைவனை பற்றிய நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் இல்லை அப்படின்னு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில் தெரியாதன் காரணமாக, அல்லது ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக, அல்லது குறிப்பாக பெருமையின் காரணமாக கடவுளே இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையில கொள்கையில இருக்கக்கூடியவங்க. ஏன் அவர்கள் பெருமையின் காரணமாக நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே கடவுளை மறுக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலானவங்க பெருமையின் காரணமாக, அதாவது நான் பணிய மாட்டேன் என்ற ஒரு குணத்தின் காரணமாகத்தான் அந்த கடவுளே இல்லைங்கிற கோட்பாட்டில் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கடவுள் விஷயமாக எல்லாருக்கும் ஒரு ஒரு புரிதல் இருக்கும். உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை என்ன செய்யலாம், நம்ம வந்து கடவுளோட நல்ல முறையில தொடர்புபடுத்தி புரிஞ்சிக்கலாம். ஆனால் வேணும்னே நான் நல்ல முறையில புரிய மாட்டேன் அப்படின்னு விதண்டாவாதமா வீம்புக்காக என்ன செய்யலாம், மறுக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு சகோதரத்துல பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட நான் சொல்றேன், ஒரு குழந்தைய பாருங்க, ஒரு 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 தண்ணீர் துளி வயிற்றுக்கு ஒரு பெண்ணுடைய கருவறைக்குள்ள போகும்போது அங்க உருவாகி அங்க ஒரு சில மாதங்கள் இருந்து எவ்வளவு அழகான முறையில வெளியே வருது அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு நேர்மையாக சிந்திக்கக்கூடிய ஒருத்தன், ஆமா இது சாதாரண விஷயம் இல்லை தானே அப்படின்னு தானே யோசிக்கணும். ஆனா அந்த சகோதரர் எங்கிட்ட என்ன சொன்னாரு அப்படின்னா, அங்கே இருந்து விலங்குகளுக்கு போயிட்டாரு. விலங்குகள் பிறந்தவனே நடக்குது தானே, அதே மாதிரி மனிதரையும் நடக்க வச்சிருக்கலாம் தானே அப்படின்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, இதுல சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை இருக்குது. இப்படிப்பட்ட சிஸ்டம் படைப்பாளன் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு. ஆனாலும் ஒரு விதண்டாவாதத்தின் காரணமாக ஒரு மனிதன் என்ன செய்யறான், சம்பந்தம் இல்லாத ஒரு புரிதலை முன் வச்சு கடவுளை வந்து என்ன செய்யறான், மறுக்கிறத நம்ம பார்க்கணும். இது ஒரு உதாரணம். இப்படி ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க. இன்னொரு வகை மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, அவங்க இறைவனை நம்பக்கூடியவர்கள், ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஒரு நம்பிக்கையில வாழக்கூடியவங்க. ஆனாலும் கூட அவங்க யார் அப்படின்னா ஒரு அலட்சிய போக்கோடு இருக்கக்கூடியவங்க, அதை தாண்டி எதையுமே வந்து முயற்சிக்காதவங்க. ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு போறேன், இருக்குன்னு நம்புறேன், ஆனா நான் என்ன செய்ய மாட்டேன், அதுல வந்து இன்னும் ஒரு ஈடுபாடாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. மூன்றாம் வகை மனிதர்கள் யார் அப்படின்னு சொன்னால், உண்மையை தேடக்கூடியவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதிலே பயணிக்கக்கூடியவர்கள். இந்த மூன்று வகை மனிதர்களை நீங்க பார்க்கலாம். அதுல நான் ஆரம்பத்துல சொன்ன ரெண்டு வகை மனிதர்கள் இருக்காங்க தானே, அவங்கள பத்தி குர்ஆன் சொல்லுது. இறைவன் சொல்றான், இந்த இறை வேதத்துல சொல்லப்படுது. இன்னைக்கு இந்த இறை வேதத்தோட ஒட்டிய சில வசனங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல சொல்லப்படுது 7வது அத்தியாயம் 179வது வசனத்துல, நரகத்திற்கென்றே சில மனிதர்களை நாம் படைத்திருக்கின்றோம். அவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு சிந்திக்கக்கூடிய உள்ளம் உண்டு, ஆனா சிந்திக்க மாட்டாங்க, உணர மாட்டாங்க. அவர்களுக்கு கண்கள் உண்டு, ஆனால் அவர்கள் பார்த்து உணர்ந்து கொள்ள மாட்டாங்க. அவர்களுக்கு கேட்கக்கூடிய திறன் உண்டு, புலன் உண்டு, ஆனாலும் என்ன செய்ய மாட்டாங்க, சரியான விஷயங்களுக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா, உலாயிக கல் அன் ஆம், இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். இவங்க யாரு? கால்நடை எப்படியோ அது போன்றவர்கள். பல்ஹும் அபல், இல்ல இல்ல அதை விட மோசமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து இந்த தரப்பு மக்களை பத்தி சொல்றான். அலட்சியமாக இருக்கிறாங்களே அவங்கள பத்தி குர்ஆன் வசனம் எப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னா, யார் நம்மை சந்திப்பதை கொஞ்சம் கூட நம்பாம, அவங்க இறைவனை நம்பினவங்களாகவும் இருக்கலாம், நம்பாதவங்களாகவும் இருக்கலாம், ரெண்டு தரப்புமே என்ன செய்வாங்க, இறைவனை நான் மறுபடியும் சந்திப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை பெருசா இல்லாம அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இறைவன் சொல்றான், அவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த வாழக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே திருப்தியாக இருப்பாங்க. இப்போ என்னவோ அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியத்தோடு இருப்பாங்க. இவர்கள் யார் என்று சொன்னால் இவர்கள் தான் அலட்சியவாதிகள் அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. இப்போ குர்ஆன் என்ன செய்யுது அப்படின்னா இந்த மக்களை வந்து அடையாளப்படுத்துது, இவர்களை நரகத்திற்கு போகக்கூடியவர்கள் அப்படின்னு எச்சரிக்குதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நீங்க பாருங்க, இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆன் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்ன? சிந்திக்க சொல்லுது. ஒரு மனிதனுடைய இயல்பு நீதியான குணமே என்ன அப்படின்னு சொன்னா சிந்திக்கிறது தான். அதாவது எப்படி ஒரு கேள்வியே இல்லாம ஒரு மனிதனால் இருக்க முடியும்? எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில பிஸியான ஒரு ஆளாக இருந்தாலும் கடவுளை பத்தியும் தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை பத்தியும், நான் இப்ப இறந்து போனா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத பத்தியும், இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பத்தியும் சிந்திக்காம ஒரு மனிதனால் எப்படி இருக்க முடியும்? நிச்சயமாக எல்லாருமே சிந்திச்சே ஆகணும். ஆனாலும் அந்த சிந்தனையை விட்டுட்டு என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து தவிர்த்துக்கிறோம். இது எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு இந்த வாழ்க்கையிலேயே பிஸியாக இருந்துடுறோம். இதுலதான் முழு ஈடுபாடும் இருக்குது. ஆனா நம்ம சிந்திக்கிறது இல்ல. குர்ஆன் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா சிந்திக்க சொல்லுது. நீங்க சிந்திச்சு எல்லா பல வசனங்கள் குர்ஆன்ல இதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? இது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியலையா அப்படின்னு. எதை சிந்திக்கணும்? இறைவன் இருக்கிறானா அதை சிந்திக்கணும். சரி, இறைவன் இருக்கிறானா, அவன் எப்படி வாழ சொல்லி இருக்கிறான், அந்த இறைவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், நாம இறைவனுக்கு செய்ய வேண்டியது என்ன, இறைவன் நமக்கு செஞ்சது என்ன, இப்படி இந்த வாழ்க்கையை பத்தியும் இறைவனை பத்தியும் கட்டாயம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், சிந்திக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த குர்ஆன்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய படைப்பு சம்பந்தமாக சொல்லப்படுது. என்ன விஷயம்? இப்போ இறைவன் மனிதனை படைத்ததாக அந்த குர்ஆன் சொல்லுது. ஆனா மனித படைப்பு மற்ற எல்லா படைப்புகளை விட வித்தியாசமானது. எந்த விஷயத்துல அப்படின்னு சொன்னா, இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த குர்ஆன் மனிதர்களை எதற்காக படைச்சதாக சொல்லப்படுது சொல்லுங்க? வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். தன்னை வணங்குவதற்காக தவிர இறைவன் என்ன செய்யல, மனிதனத்தை படைக்கல அப்படிங்கிற. இது இப்போ மனித இனம் மட்டும்தான் இறைவனை வணங்குதா? குர்ஆன்ல சொல்லப்படுது, யுசப்பிஹு லஹும் மா ஃபி சமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்களில் இருக்கக்கூடியவையும் பூமியில் இருக்கக்கூடியவையும் அல்லாஹ்வை வணங்குகின்றன, துதிப்பாடுகின்றன, துதிக்கின்றன அப்படின்னு சொல்லப்படுது. அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான். அதாவது இறைவன் குர்ஆன்ல சொல்றான், சாரி, வஷ்ஷஜரு வன் நஜ்மு யஸ்ஜுதான். அதாவது செடி கொடிகளும் மற்றவைகளும் என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்து வணக்கம் செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இறைவனுடைய எல்லா படைப்புகளும் என்ன செய்யுது, இறைவனை வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த இடத்துல மனித இனத்துக்கும் மற்ற படைப்புகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? என்ன வித்தியாசம் என்று சொன்னால், மனித படைப்பு ஃப்ரீ வில்லிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அவன் விரும்பினால் வணங்கலாம், விரும்பாவிட்டால் என்ன செய்யலாம், வணங்காம கூட இருக்க முடியும். அப்படிப்பட்ட தேர்வு செய்யக்கூடிய சுதந்திர உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இறைவன் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், நாம ஒரு பொறுப்பை சுமந்து கொள்வீர்களா என்று வானங்கள், பூமி, மலைகள் ஆகியவற்றிடம் கேட்டோம். ஆனால் அதற்கு அவை என்ன செஞ்சிச்சு, பயந்து அவற்றை சுமந்து கொள்ளாது விலகிவிட்டன. அத்தகைய பொறுப்பைத்தான் மனிதன் சுமந்து கொண்டான் அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன பொறுப்பு அப்படின்னு சொன்னா, இறைவனுக்கு கீழ்ப்படிவது, இறைவனுக்கு கட்டுப்படுவது. மற்ற எல்லாமே, ஏன்னா கீழ்ப்படிஞ்சா சொர்க்கம், கீழ்ப்படியாட்டா என்னது, தண்டனை கிடைக்கும். இப்படிப்பட்ட பொறுப்பு மிக்க வாழ்க்கை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? மனிதனுக்கு கொடுக்கப்படுது. இந்த இடத்துலதான் மனித இனமும் மற்ற படைப்பினங்களும் என்ன செய்யப்படுது, வித்தியாசப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சில முஸ்லீம் அல்லாதவர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒண்ணுதான், ஏன் எல்லாருமே முஸ்லீமா இருக்கலாமே, சொர்க்கத்துக்கு போறது தானே வாழ்க்கைங்கிறீங்க, அப்ப எல்லாரும் முஸ்லீம் ஆகலாமே அப்படின்னு. இறைவன் சொல்றான், வலவ் ஷா ரப்புக லஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீஆ. இறைவன் மட்டும் நாடி இருந்தா, அவன் நினைச்சிருந்தா, அவன் விரும்பி இருந்தா உலகத்தில் உள்ள எல்லாரும் என்ன செஞ்சிருப்பாங்க, இறைவனை சரியான முறையில் நம்பிக்கை கொண்டிருப்பாங்க, சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்களா ஆகியிருப்பாங்க. ஆனாலும் இறைவன் என்ன செய்யல, அப்படி வைக்கல. ஏன் அப்படின்னு சொன்னா, இறைவன் இந்த உலகத்துல ஏற்படுத்தின சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாலே இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பதில் இதுல இருக்குது. இறைவன் என்ன சிஸ்டத்தை வச்சிருக்கிறான்? நான் உன்னைய படைச்சி இந்த உலகத்துல சில நன்மை தீமைகளை வச்சிருப்பேன், அப்படியான ஒரு ஆப்ஷனை வச்சிருப்பேன். அதுக்கு மத்தியில நீ என்னை ஏற்று நான் சொன்னபடி வணங்குறியா, நான் சொன்னபடி நடக்கிறியா, எனக்கு கீழ்ப்படிகிறியா அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். இப்ப இந்த சிஸ்டத்துக்குள்ள நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத இறைவன் ஏற்படுத்தி வச்சிருக்கிறது. அப்போ இதுக்காக இந்த வாழ்க்கையே. இப்ப இதுல நமக்கு என்னென்ன கேள்விகள் வருது? இறைவன் இருந்தா ஏன் இப்படி நடக்கணும்? இறைவன் ஏன் இருந்தா ஏன் குழந்தைகள் எல்லாம் கொல்லப்படணும்? இறைவன் இருந்தா ஏன் ஊனமுற்றோர்கள் பிறக்கணும்? இப்படி எல்லா வித கேள்விகளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பதில் என்ன? இது ஒரு சோதனை மிக்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையே எதுக்காக அப்படின்னா இறைவனை வணங்குறதுக்கு தான். ஆனா நீ வணங்குறியா இல்லை இறைவனை மறுக்கிறியாங்கிறதுக்கு தான் இந்த வாழ்க்கை. இதைத்தான் என்ன செய்யுது இந்த குர்ஆன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆக மனிதன் சுதந்திரமான விருப்பம் தேர்வு செய்யக்கூடிய ஒரு இடத்துல படைக்கப்பட்டிருக்கான். அவனுக்கு ஒரு தேர்வு சுதந்திரம் இந்த உலகத்துல இருக்குது. அது காரணமாகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கான், படைக்கப்பட்டிருக்கான். அதே நேரம் மனிதன் என்ன செய்யப்பட்டிருக்கான்னா பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடிய திறனோடு படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆக இறைவனுடைய சிஸ்டம் என்ன அப்படின்னா, யாரையும் இறைவன் வலுக்கட்டாயமாக நீ இறைவனை ஏற்று சரியான பாதையில போகணும் அப்படின்னு நிர்பந்தப்படுத்தல. அதுக்கு மாற்றமாக நான் உன்னை படைச்சிருக்கிறேன், நீ என்னை ஏற்றுக்கொள்வு, சரியான பாதையில பயணிக்கிறதுக்கு ஏற்ற எல்லா விதமான வழிகாட்டல்களையும் அத்தாட்சிகளையும் ஆதாரங்களையும் வச்சிருக்கிறேன். நீ உனக்கு கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு சிந்திச்சு தேடி என்ன செய்யணும், நீ சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தோட தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோங்கிறத இந்த குர்ஆன் சொல்லுது. குர்ஆன்ல பாருங்க, பல இடங்கள்ல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சிந்திக்க சொல்லுது. குர்ஆன்ல 29வது அத்தியாயம் 49வது வசனத்துல சொல்லப்படுது, பல் ஹுவ ஆயாத்தும் பையினாத்தும் ஃபில் அர் ஃபி சுதூரி அல்லதீன ஊதுல் இல்ம். யாரெல்லாம் அறிவு கொடுக்கப்பட்டிருக்காங்களோ, சிந்திக்கக்கூடியவங்க, புத்தியுடையவங்க யாரோ அவங்களெல்லாம் இந்த குர்ஆனை என்ன செய்வாங்க, படிச்சு பார்த்து இது இறைவனிடத்திலிருந்து வந்த தெளிவான வசனங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அநியாயக்காரர்களை தவிர வேற யாரும் நம்முடைய வசனங்களை நிராகரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ குர்ஆன் என்ன சொல்லுது ஒரு ஸ்டேட்மெண்ட், நீங்க சிந்திக்கக்கூடியவங்களா, புத்தி உள்ளவங்களா, நேர்மையாக ஆய்வு செய்யக்கூடியவங்களா, உங்களுக்கு இது என்ன செய்யும், விளங்கும், இது இறைவனிடத்திலிருந்து வந்தது அப்படின்னு.
அது போக இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான், அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பல பகுதிகள்லையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அவர்களுக்கு உண்மை தெளிவாகும் வரைக்கும் பல அத்தாட்சிகளை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றான் 41வது அத்தியாயம் 53வது வசனத்துல. அப்போ படிச்சவங்களோ படிக்காதவங்களோ ரெண்டு தரப்பு மக்களுக்கும் பல்வேறு விதமான அத்தாட்சிகள் இந்த உலகத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த இறைவன் வச்சிருக்கக்கூடிய சோதனையில நாம இலகுவாக வெற்றி பெறணும், நாம சிந்திக்கணும், படிப்பினை பெறணும், சரியான பாதையை நோக்கி நகரணும் அப்படிங்கிறதுக்காக அதையெல்லாம் இவ்வளவும் கொடுக்கப்பட்டு நாம சரியான பாதையை தேர்ந்தெடுக்கல அப்படின்னு சொன்னா யார் நஷ்டவாளிகள்? நாம தான். இப்போ இதை யோசிச்சு பாருங்க, இறுதி முடிவா என்ன சொல்லப்படுது? இறைவன் படைச்சான், ஒரு சோதனை மிக்க வாழ்க்கையை கொடுத்துருக்கான், நன்மை தீமை ரெண்டும் இந்த உலகத்துல இருக்கிறோம். நாம சரியான முடிவை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சுதந்திர உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்துல படைச்சிருக்குது, படைக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ இதனுடைய இறுதி முடிவு என்ன? யாரெல்லாம் இறைவன் சொன்ன மாதிரி வாழ்றாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, அதற்கு மாற்றமாக வாழக்கூடியவங்க நரகத்துக்கு போவாங்க. இதுதான் இறுதி முடிவாக சொல்லப்படுது. அதுலேயுமே கூட இறைவன் எவ்வளவு இரக்கத்துடனும் நீதியுடனும் கருணையுடனும் நடந்துக்கிறான்னு பாருங்களேன். இப்போ இப்படி யோசிக்கலாம், இறைவனை தவிர இந்த குர்ஆன்ல என்ன சொல்லப்படுது? யார் நரகத்துக்கு போவாங்க? யார் இறைவனை மறுக்கிறாங்களோ அவங்க நரகத்துக்கு போவாங்க. யார் படைத்தவனை விட்டு படைப்பினங்களை வணங்குறாங்களோ அவங்க நரகத்துல இருப்பாங்க. யார் அந்த இறைவனுக்கு இணையாக மற்ற படைப்பினங்களை வணங்குறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க? நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லப்படுது. இதை பார்த்தோன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இதுக்கெல்லாம் நரகத்துல போடுவாருன்னா கொடூரமான இறைவன் அவரு அப்படின்றாங்க சிலர். ஆனால் ஒரு நேர்மையை நீங்க யோசிச்சு பாருங்க, இறைவன் என்ன சொல்றான்? யார் எனக்கு இணை வைக்கிறீங்களோ அவங்கள என்ன செய்ய மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன். அதை தொடர்ந்து என்ன சொல்றான்? அதை தவிர நீ என்னத்தை செஞ்சிருந்தாலும் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறான். அப்போ இறைவன் மிக கருணையுடையவன் தான். ஏன்னா இறைவனுக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது நம்மளை தண்டிக்க கூடாதுங்கிறதுக்கு. அவன் இறைவன், ஆட்சியாளன், அதிபதி, நமக்கு உரிமையாளன். அப்படிப்பட்டவனாக இருந்தும் கூட நீ இணை வைக்கிறதை தவிர மொத்த என்னத்தை செஞ்சாலும் நான் உனக்கு மன்னிக்க தயாராக இருக்கிறேன், மன்னிப்பேன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா இன்னல்லாஹ லா யுஷ்ரிகு இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, யார் இறை தனக்கு இணை வைக்கிறானோ அவர்களே இறைவன் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, அதை தவிர நீ எதை செஞ்சிருந்தாலும் இறைவன் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன் அப்படிங்கிறான். இப்போ யோசிச்சு பாருங்க, இறைவன் மிக கருணையானவன். இந்த உலகத்தை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், இறைவன் நினைச்சிருந்தா நம்மளை படைச்சிட்டு நீ சொர்க்கத்துக்கு போ, நீ நரகத்துக்கு போ, இப்படியே பிரிச்சு இப்படி விட்டுருக்கலாம். ஆனா அப்படி கொடுக்கல. நமக்கு ஒரு வாழ்க்கையே கொடுத்து, சிந்திக்கக்கூடிய திறனை கொடுத்து, சிந்திக்கக்கூடிய உரிமையை கொடுத்து, தேடலை கொடுத்து, பல அத்தாட்சிகளை இந்த பூமியில அங்கங்க வச்சு, இறை வேதத்தை கொடுத்து, இந்த இறை வேதத்தை போதிக்கிறதுக்கு தூதர்களை கொடுத்து, இப்படி ஒரு பெரிய ஒரு சிஸ்டத்தை எல்லாம் கொடுத்து, அப்பயும் நீ சில தவறுகளை செஞ்சிருக்க, அதையெல்லாம் நான் மன்னிக்க தயாரா இருக்கிறேன், எனக்கு இணை மட்டும் வச்சிடாத, என்னைய மறுத்து மட்டும் வாழ்ந்துடாத அப்படின்னு சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய கருணையாளனாக இருப்பான்.
இந்த கோணத்துல சிந்திக்காம நாம என்ன செய்யறோம்? இணை வச்சதுக்கு போய் நரகமா அப்படின்ற ஒரு பெருமையுடைய ஆணவத்துடைய கோணத்துல மட்டும்தான் என்ன செய்யறோம், இறைவனை நம்ம பார்க்கிறோங்கிறது புரியுது. இறை தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க, நரகத்திலிருந்து இன்னொன்னு பாருங்க, சொர்க்கம் நரகம் அனுப்பியாச்சு. இறைவன் நினைச்சா முடிஞ்சது, நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் நரகம், நீ செஞ்ச நல்லதுக்கெல்லாம் சொர்க்கம் அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனா அப்படி ஒரு சிஸ்டத்தை கூட வைக்கல. ஒரு மனிதன் இறைவன் விஷயத்துல செஞ்ச இணை வைப்பு அப்படிங்கிற அந்த மோசம், மன்னிக்க முடியாத மன்னிக்கப்படாத பாவத்தை தவிர செய்யப்பட்ட எல்லா பாவங்களுக்கும் ஒன்று மன்னிப்பான் அல்லது தண்டிப்பான், அல்லது சிலதை தண்டிச்சு சிலதை மன்னிப்பான். அந்த சிலதை தண்டிக்கிறான்ல, அந்த தண்டனை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனும் சொர்க்கத்துக்கு போயிடுவான். எவ்வளவு பெரிய இரக்கமுடையவன் இறைவன். அதுல கடைசி மனிதனை பத்தி சொல்லப்படுது, ஒரு மனிதன் நரகத்திலிருந்து இறைவனால் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவான். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? எந்த ஒரு நன்மையும் செஞ்சிருக்க மாட்டான், ஒரு நன்மையும் செஞ்சிருக்க மாட்டான். இல்ல தௌஹீத, அவன் இறைவனை ஏகத்துவப்படுத்தியிருப்பான், படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், ஒரே இறைவன் என்ற கொள்கையில் இருந்திருப்பான். அவனும் எங்க போவான்? சொர்க்கத்துக்கு போவான் அப்படின்னு இறை தூதர் நபிகள் நாயகம் சொல்றான். வாழ்க்கையில எந்த நன்மையும் செஞ்சிருக்க மாட்டான், ஒரு நன்மை கூட கிடையாது, இந்த ஒரு புண்ணியம் கூட கிடையாது. அப்படிப்பட்டவனே இறைவன் எங்க அனுப்புறான்? சொர்க்கத்துக்கு அனுப்புவான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இறைவன் அசல்ல மிக கருணையாளன், மிகவும் இரக்கமுடையவன். அவன் ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தை நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இறைவன் நம்ம மேல கொண்ட கருணை தான் இதுல வெளிப்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, நாம சொல்ல வரதெல்லாம் என்ன அப்படின்னா, பெருமைங்கிற அந்த குணத்தை விட்டுட்டு அடிப்பணியிலும் இது உண்மையாக இருந்தா இதை நான் ஏத்துப்பேன், இது உண்மையாக இருந்தா இதை கீழ்ப்படிறதுக்கு நான் தயார் அப்படிங்கிற ஒரு திறந்த மனப்பான்மையோட இந்த குர்ஆனை நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா, உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளையும் பார்த்து சிந்திச்சீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்த நேரான பாதையை நீங்க என்ன செய்வீங்க, தேர்ந்தெடுப்பீங்க. இந்த குர்ஆன்ல அடிக்கடி சொல்லப்படக்கூடிய விஷயமும் அதுதான். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்க சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? நீங்க வந்து அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை வந்து சும்மா வீணுக்காக படைச்சிருக்கோம்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? அன்னக்கும் இல்லைனா லா துர்ஜவுன், நீங்க என்றெல்லாம் வரமாட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களா? இப்படி திருப்பி திருப்பி மனிதனை சிந்திக்கக்கூடிய, மனிதனுக்கு உபதேசிக்கக்கூடிய வகையில பல வசனங்களை இறைவன் என்ன செய்யறான், இந்த குர்ஆனை முழுக்க சொல்லி நமக்கு ஒரு அழகான வழிகாட்டலாக கொடுத்துருக்கிறான். இந்த குர்ஆனை நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா, முழுமையா படிக்கணும்னு நம்ம சொல்லவே இல்லை, நீங்க படிங்க, உங்களுக்கு உண்டான வழிகாட்டல் இதுல இருக்கும். குர்ஆனுடைய மிகப்பெரிய சிறப்பே அதுதான். ஏன்னா குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தலைவை போட்டு அந்த தலைப்பு சம்பந்தமா மட்டும் இருக்காது, ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும், அது போக அடுத்து இன்னொரு கட்டம் வரும், அது போக அடுத்து இன்னொரு கட்டத்துக்கு டிராவல் ஆகும். இதுக்கு இடையில படிக்கக்கூடியவங்களுக்கு இறைவன் என்ன செய்வானா, அவர்களுக்கு சிந்திக்கக்கூடிய விஷயங்களை வச்சிருப்பாங்க குர்ஆன்ல. அப்படித்தான் இதை படிக்கக்கூடிய பல மக்கள் ஒரே ஒரு பக்கம் தான் படிச்சிருப்பாங்க, அவங்க இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. ஏன்னா இதுதான் நேர்வழிங்கிற அந்த இயல்பான விஷயத்தை குர்ஆன் என்ன செய்யுது, சுமந்திருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். ஆக இதை நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். அப்படியான பதில் கிடைச்சி நேர்வழியை நோக்கி வர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நான் முடிக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.